ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்டா, ஆரோக்கியமான முட்டை டெவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கடா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் முட்டை டெவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முதல்ல 5 முட்டை அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். 3 தக்காளி பழம், 4 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கட்டத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, கருவேப்பமில்ல ரம்பையில் அதோட சோஸும் விட்டு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த அவிச்ச முட்டையை மெல்லிசாக கீறி விட போகிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இனி மஞ்சள் தூள், உப்புத்தூள் எல்லாம் கலக்கேக்கில் இதோட சேர்றதுக்காக வேண்டி இப்படி மெதுவாக கீறி விட போகிறோம். இப்போ அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்ல வடிவாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் இனி இந்த முட்டையை இந்த கலவையில் வடிவாக பிரட்டி எடுக்க போகிறோம். இந்த மெல்லிசா கீறின அந்த கீறல்களுக்குள்ளால இந்த கலவை நல்லா சேர்ந்து அதோட ஜாயிண்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் ஓரளவு பெரிய சைஸில் வெட்டி வச்சிருக்கிறோம். அது மாதிரி தக்காளி பழமும் ஆக பெரிய சைஸும் இல்லை, ஆக குட்டியாகவும் இல்லை, ஒரு நடுத்தரமான சைஸில் வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட இஞ்சி உள்ளி பேஸ்ட் இடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால கருவேப்பமில்ல ரம்பையில் வெட்டி வச்சிருக்கிறோம். பச்சை மிளகாய் மெதுவாக கீறி வச்சிருக்கிறோம். அதோட இந்த கலவையில் முட்டை நல்ல வடிவாக ஒரு 5 நிமிஷம் அளவில் ஊறி நல்லா முட்டையில் பிடிச்சிருக்கு. இனி நாங்கள் இந்த முட்டையை கொண்டு போய் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் முட்டை டெவல் செய்கிறதுக்கு அடுப்பு மூட்டிட்டோம். இனி சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடேற விட போகிறோம்.
மண் சட்டி என்றபடியாக கொஞ்சம் லேட் ஆகும் சூடாக. இப்போ சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு இனி நாங்கள் முட்டையை பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் விடுறோம். கணக்கு எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் காணும். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் ரெண்டு ரெண்டு முட்டையாக போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். அப்போ தான் நல்ல வடிவாக எண்ணெயில் பிரட்டி பொரிக்க விடலாம். பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் வடிவாக எல்லா பக்கமும் பொரியக்கூடிய மாதிரி பிரட்டி பிரட்டி விடுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முட்டை நல்ல பதமாக பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த முட்டையை இன்னும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை கொஞ்சம் வதங்க விட போகிறோம். அதோட கொஞ்சம் உப்புத்தூளும் போட்டு வதங்க விட போகிறோம். ரெண்டையும் வடிவாக இருக்கா சேர்த்து பிரட்டி விட்டுட்டு நல்ல ஒரு வாசம் வருது இஞ்சி உள்ளி பேஸ்ட் வதங்கி கொண்டு வரைக்க. இதுக்குள்ள நாங்கள் இனி வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தில் கொஞ்சத்தை போட்டு வதங்க விட போகிறோம். அதையும் அப்படியே சேர்த்து கிளறி விட்டுட்டு நல்லா டெவலுக்கு வதங்க தேவையில்லை, ஒரு அவிபதமான வதக்கல் காணும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு அதையும் ஒருக்கா வடிவாக கிளறி விடுவோம். மிளகுத்தூள் இல்லை. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலை ரம்பையிலேயே இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். அதோட மெல்லிசா கீறி வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாயையும் சேர்த்து வதக்க போகிறோம்.
இப்போ எங்களுக்கு நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு இனி நாங்கள் அந்த வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தின் மிகுதியையும் இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு அதோட எடுத்து வச்சிருக்கிற கட்டைத்தூளையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ எல்லாத்தையும் இனி ஒருக்கா வடிவா கட்டைத்தூள் எல்லாம் சேர்த்த பிறகு வடிவா பிரட்டி விடுவோம். நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வதங்கி அவிஞ்சு வரட்டும். டெவல் பதத்துக்கு சேர்ந்து வந்துட்டு இந்த நேரத்தில் நாங்கள் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற முட்டையை இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் வடிவா இதோட ஒருக்கா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு சோஸ் சேர்க்க போகிறோம். சோஸை சேர்த்தா இன்னும் நல்ல சுவை அதிகமாக இருக்கும். இப்போ எங்களுக்கு முட்டை டெவல் ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு முட்டை டெவல் இறக்கி பரிமாறலாம். முட்டையில் வந்து விதம் விதமான சமையல் செய்யலாம். முட்டை குழம்பு, முட்டை வறுவல், முட்டைப்பொரியல், ஆம்லெட் என்று நிறைய செய்யலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டினது வந்து முட்டை டெவல். இது பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.